படித்ததில் பிடித்த ஒரு விஷயத்தை இந்த வீடியோல நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம், அவருடைய மடாலயத்துல நடந்த ஒரு நிகழ்வு, அதை தான் எதற்குமே ஒரு தகுதி வேண்டும் அப்படிங்கிற தலைப்புல உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிக்கோங்க. பகவான் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சரை பத்தி தெரியாதவங்க யாருமே இருக்க முடியாது. உலகம் அறிந்தவர், மிகச்சிறந்த ஆன்மீகவாதி, சொற்பொழிவாளர், நிறைய நல்ல கருத்துக்களை மக்களுக்கு தெரிவிக்கிறவர். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பிரார்த்தனை பத்தியும் தியானத்தை பத்தியும் நிறைய உலகுக்கு கொண்டு வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை சொன்னவர். அது மட்டும் இல்லாம உலகம் போற்றும் சுவாமி விவேகானந்தருடைய குரு. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு ஸ்பெஷலான விஷயம். ஒரு நாள் அவருடைய மடாலயத்தில் தன்னுடைய பக்தர்களுக்கு நல்ல கருத்துக்களை கூறிக்கொண்டிருந்தார். அப்போது ஒரு பெண்மணி தன் 5 வயது மகனை அழைத்து கொண்டு அங்கே வந்து நின்றார். சுவாமி அந்த பெண்மணியை பார்த்துவிட்டு, அம்மா சொல்லுங்கள், என்ன வேண்டும் என்று கேட்டார். உடனே அந்த பெண்மணி, சுவாமி வணங்குகிறேன், இது என்னுடைய மகன். தினமும் அவன் அதிகமாக இனிப்புகள் சாப்பிடுகிறான். சாப்பிடக்கூடாது என்று எவ்வளவோ சொல்லியும் அறிவுறுத்தியும் அவன் கேட்கவே மாட்டேன் என்கிறான். அடித்து பார்த்து விட்டேன், மிரட்டி பார்த்து விட்டேன், ஆனால் கேட்கவே மாட்டேன் என்கிறான். நீங்கள் தான் அவனுக்கு இனிப்புகள் அதிகமாக சாப்பிடக்கூடாது என்று அறிவுரை கூறி நல்வழியில் அவனை கொண்டு வர வேண்டும் என்று அந்த பெண்மணி கூறுகிறார். உடனே ராமகிருஷ்ண பரமஹம்சர் அந்த பெண்மணியை பார்த்து, அம்மா, நீங்கள் உங்கள் மகனை அழைத்து கொண்டு சென்று ஒரு வாரம் கழித்து இங்கே வாருங்கள் என்று கூறுகிறார். அந்த பெண்மணியும் சுவாமி சொன்னது போல தன் மகனை அழைத்து கொண்டு சென்றுவிட்டு ஒரு வாரம் கழித்து மீண்டும் அந்த மடாலயத்துக்கு வருகிறார். சுவாமியை சந்திக்கிறார். சுவாமி அந்த சிறுவனை பார்த்து, மகனே, இனிப்புகள் அதிகமாக சாப்பிடக்கூடாது, அது உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்கும். அது மட்டுமல்லாது வயிற்றில் பூச்சிகள் நிறைய சேரும், அது வயிறு உபாதைகளை கொண்டு வரும். ஆகவே இனிப்புகளை இனிமேல் அதிகம் சாப்பிடக்கூடாது, சாப்பிடாதே என்று அறிவுரை கூறுகிறார். அந்த சிறுவன் சரி சுவாமி என்று கூறுகிறான். இதை கவனித்த அந்த பெண்மணி, சுவாமி எனக்கு ஒரு சந்தேகம் என்று கேட்கிறார். அந்த சுவாமி, கேளுங்கள் அம்மா என்கிறார். அதற்கு அந்த பெண்மணி, சுவாமி, இப்போது நீங்கள் கூறிய அறிவுரையை சென்ற வாரம் நான் வந்தபோதே என் மகனுக்கு நீங்கள் கூறியிருக்கலாமே, ஒரு வாரம் கழித்து நீங்கள் கூறுவதற்கான அவசியம் என்ன என்று எனக்கு புரியவில்லை என்று கூறுகிறார். அதற்கு சுவாமி அவர்கள், சென்ற வாரம் நீங்கள் வந்திருந்த போது நானும் அதிகமாக இனிப்புகள் சாப்பிட்டுக் கொண்டிருந்தேன். நானே அதிகமாக சாப்பிடும் பொழுது எப்படி சாப்பிடக்கூடாது என்று ஒருவருக்கு அறிவுரை கூறுவது? முதலில் நாம் எது சம்பந்தப்பட்ட அறிவுரை கூறுகிறோமோ அதற்கேற்ற மாதிரி நாம் நல்வழியில் நடக்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த அறிவுரையை கூறுவதற்கான தகுதி நமக்கு வருகிறது என்று கூற அந்த பெண்மணி மெய் சிலிர்த்து கைகூப்பி வணங்கிவிட்டு சென்றார். நன்றி.